Hello friends, welcome to our channel Just a Minute.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நெல்லையப்பர் கோவிலில் நடக்கும் நிகழ்ச்சிகள் பற்றி பார்ப்போம். நெல்லை டவுன் நெல்லையப்பர் கோவிலில் தைப்பூச திருவிழா ஆண்டுதோறும் பதினோரு நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. நாலாம் நாளில் விழாவின் சிகர நிகழ்ச்சியான நெல்லுக்கு வேலியிட்ட நிகழ்ச்சி நடந்தது. இதற்கு ஒரு புராண வரலாறு கூறப்படுகிறது. அதாவது தேவபட்டர் என்பவர் சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்க யாசகம் பெற்ற நெல்மணிகளை காய வைத்துவிட்டு தாமிரபரணி ஆற்றில் குளிக்க சென்றார். அப்போது கடும் மழை பெய்தது. சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்க காய வைத்த நெல்மணிகள் மழையில் நனைந்து விடுமோ என்ற வேதனையுடன் வேதபட்டார் ஓடி வந்து பார்த்தார். அப்போது நெல்மணிகளை மழையில் நனையாமல் வேலியிட்டு ஈசன் காத்து அருளியதாக வரலாறு கூறுகிறது. இதுவே திருநெல்வேலி என்று பெயர் வர காரணம் என்று கூறப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் நெல்லையப்பர் கோவிலில் நெல்லுக்கு வேலியிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சுவாமி முன்பு ஒரு பெரிய தட்டில் நெல்மணிகள் வைக்கப்பட்டு இருந்தன. அவற்றை பக்தர்கள் இரு கைகளில் எடுத்து போட்டு சுவாமியை வழிபட்டனர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவில் பஞ்சமூர்த்திகள் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்றது. பத்தாம் திருநாளான வருகிற பதினொன்றாம் தேதி தைப்பூச தீர்த்தவாரி கைலாசபுரம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தைப்பூச மண்டபத்தில் நடக்கிறது. பனிரெண்டாம் தேதி கீழரத வீதியில் உள்ள கோவிலுக்கு சொந்தமான சவுந்திரசபை மண்டபத்தில் சுவாமி அம்பாள் எழுந்தருளி ஸ்ரீ நடராஜர் நடன காட்சி நடைபெறுகிறது. பின்னர் சந்தி விநாயகர் கோவில் அருகில் திருக்காட்சி வைபவம் நடைபெற்று கோவிலுக்கு வந்தடையும் நிகழ்ச்சி நடக்கிறது. பதிமூணாம் தேதி இரவு ஏழு மணிக்கு சுவாமி நெல்லையப்பர் கோவிலில் அமைந்துள்ள சந்திர புஷ்கரணி என்கிற வெளி தெப்பத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் வலம் வரும் தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் பணியாளர்கள் செய்து வருகிறார்கள். இதுவே தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நெல்லையப்பர் கோவிலில் நடக்கும் நிகழ்ச்சிகள் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. மேலும் தகவலுக்கு
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இது உங்கள் Just Minute. Thanks for வாட்சிங்.